வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புக்கி பார்த்தா ட்ரைனிங் ஸ்கூலில் எப்படி வந்து நம்ம பேசிக் தியரி ஃபைனல் தியரிலாம் வந்து டெஸ்ட்டு புக் பண்ணுறங்கிறத, மெயின் டெஸ்ட் புக் பண்ணுறங்கிறத இந்த வீடியோ மூலிமா ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி புக் பண்ணுறங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு bbdc அப்படின்னு போடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா bbdc home பேஜ்ன்னு இருக்குல்ல, அதை கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த ரைட் சைட் கார்னரில் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐக்கனை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனோட்டி லாகின் இருக்குல்ல, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுடைய லாகின் ஐடியும் பாஸ்வேர்டையும் என்ட்ரு பண்ணிட்டு உள்ளே போங்க. என்ட்ரு பண்ணிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனோட்டி கேப்சா என்ட்ரு பண்ணுறப்பல இருக்கும். ஸோ இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு உள்ளே போங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் வரும், உங்கள் நேமு எல்லாமே வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கார்னரில் மேலே டாப்பில் அந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனோட்டி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் அக்கௌண்ட்டு போனீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். புக்கிங் இருக்குல்ல, அதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. புக்கிங் கிளிக் பண்ணிங்கன்னா தியரின்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்ஸ் வந்து நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம் தியரிங்கிறதுல. ஸோ வந்து நம்ம இப்போ வந்து மெயின் டெஸ்ட்டு தான் புக் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து டெஸ்ட்டுன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு புக் ஸ்லாட்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பேசிக் தியரி டெஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து I have read and understand இதை கொடுத்து டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் போங்க. அடுத்த பேஜில் வந்து ஸ்லாட்டு எந்த டேட்டில் இருக்குங்கிறது காட்டும், உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் 27, 28, 29 இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு இதில் எந்த டேட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செஷனை வந்து நீங்கள் அதாவது 9:15 to 10:15 இந்த செஷன் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போயிடும். அடுத்த பேஜில் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயின் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு காசு எடுத்துக்கோங்க. ஸோ அக்கௌண்ட் பேலன்ஸ் 14 வெள்ளி இருக்குது. இந்த 14 வெள்ளியிலேருந்து வெட்டிக்குவாங்க. நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோட்டி கேப்சா என்ட்ரு பண்ணிக்கோங்க. கேப்சா என்ட்ரு பண்ணிட்டி கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்லாட்டு கன்ஃபார்ம் ஆயிரும். Your booking has been confirmed. அவ்வளோதான். நீங்கள் வந்து பேசிக் தியரி டெஸ்ட் வந்து புக்கிங் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து basic theory, final theory, main test எல்லாமே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் basic theory, final theory, main test book பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.